வணக்கம் தமிழ் மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா முக்கொம்பு, அதாவது காவேரி ஆறு வருது இல்லைங்களா? காவேரி ஆறு வந்து இரண்டு ஆறாக பிரிகிறது. இந்த இடத்துல தான் பிரிகிறது. இயற்கையாகவே பிரியக்கூடிய ஒரு இடம் இது. இது வந்து பார்க்கு. இந்த ஏரியாவில் வந்து பார்க்கு எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தீங்கன்னாக்கா விளையாடுறதுக்கு அந்த இடங்கள்லாம் இருக்குது. விளையாடுற இடங்கள் நிறையாவே இருக்கும். நாங்கள் காலையிலே வந்தோன்றதுனால கூட்டம் எதுவும் இல்லைன்னு வச்சிங்களேன். இங்கே வந்து இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கு வந்தால் தான் எல்லாம் ஓரளவுக்கு கடைங்கள்லாம் இருக்கும். அது நாங்கள் காலைல வந்தோடனே கூட்டம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இங்கே பக்கத்தில் லோக்கல்லே இருக்கிறவங்க வந்து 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 பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த வாக்கிங் போகிறவங்களாம் வந்தாங்க. மயில் சிலை கூட எவ்வளோ அழகாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அது வந்து பார்த்திங்கனாக்கா காவேரி ஆறு பிரிஞ்சு பக்கத்துலேயே பாசனத்துக்குன்னு பிரித்து விடுவாங்க இல்லைங்களா? அந்த பாசனத்துக்குன்னு பிரிக்கிற இது இதுதான் பக்கத்துலேயே போகும். இங்கே வந்து நிறைய பேர் கா லோக்கல் ஆளுங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, குளிக்கிறது துணி துவைக்கிறதுக்கு வராங்க. கட்டை கட்டி விட்டுருக்கிறது சைடில். அது வந்து நாங்கள் நம்ம வந்தப்போ தண்ணி நல்லாவே திறந்து விட்டுருந்தாங்க, போயிட்டு இருந்தது. அதாவது காவேரி ஆறு வந்து இங்கே வந்து காவேரி ஆறாகவும் இந்த சைடு காவேரி ஆறு, அந்தாண்ட சைடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொள்ளிடமாகவும் பிரியுது. இங்கேருந்து தான் ரெண்டு ஆறாக பிரியுது. கொள்ளிடமும் காவேரியும் தனித்தனியாக பிரிகிறது. தண்ணி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஷட்டருக்கு மேலே எல்லாமே தண்ணியின் கொள்ளளவு தண்ணி நல்லா போயிட்டு இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம் தண்ணி தேங்கி நிற்கிற இடம் இது. இந்த சைடில் தான் வந்து இங்கேயும் வந்து சில பேர் குளிப்பாங்க, தண்ணியில் இறங்கி வந்து குளிப்பாங்க. அப்புறம் போட்டிங்கும் இருக்கும். போட்டிங்கில் போகிறவங்களும் வந்து போட்டிங் போவாங்க.
அதில் தான் போகிற மாதிரி இருக்கும். போட்டிங்கன்னா சின்ன படகுல போகிற மாதிரி தான். படகுல தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் காலையில் நேரத்தில் வந்ததுனால எங்களுக்கு அது அலோடு இல்லை. வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு போகணும். இங்கே குளிக்கிறதுக்கு அந்தாண்ட பக்கத்தில் அந்த படகுல போகிறதுக்கு. படகுல போனீங்கன்னா இங்கேருந்து அந்த சைடு வரைக்கும் கூப்பிட்டு போவாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போகல இல்லைங்களா, அதனால் நமக்கு தெரியாது. மதகு எத்தனை மதகு இருக்குன்னு ஆக்சுவலாக நாங்கள் எண்ணல. ஓகே, நன்றி, வணக்கம்.